Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து கேசஸ், சட்டம் மற்றும் பல விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் வழியாக மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, சட்டம் அடிப்படையானது, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட வேல்யூ அப்டேட்ஸுடைய பதிவுகளை. எல்லாரும் சட்டம் தெரிஞ்சுக்கட்டும். சட்டம் தெரிவது மிகவும் அவசியம். அதாவது இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஆக்சிடெண்ட் சம்பந்தமான விஷயம். இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஒரு வெஹிக்கிள் ஃபோர் வீலர் இல்லைன்னா டூ வீலர் எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெவி வெஹிக்கிளாக இருக்கட்டும், எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் இயர்லி வந்து இன்சூரன்ஸ் வந்து நம்ம போட வேண்டியது கட்டாயம். அதுதான் சட்டம். கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் எல்லாருமே போடணும். எதுக்காக அப்படின்னா, எதிர்பாராத விதமாக நடப்பது தான் ஆக்சிடெண்ட்டு. நெக்லிஜென்ஸில் நடக்கிறது, மிஸ்டேக்கில் நடக்கிறது. அதை வந்து நம்ம ஆக்சிடெண்ட்டு சில நேரம் வந்து ஹெவியாக நடக்கலாம், இல்லை சின்ன ஆக்சிடெண்ட் நடக்கலாம், இல்லைன்னா ஃபேட்டல், அதாவது நம்ம ஆக்சிடெண்ட் மூலமாக வந்து இறந்து போயிடலாம். இப்படி இறந்து போகும்போது நம்மளுக்கு இன்சூரன்ஸ் இருந்தது அப்படின்னா, யார் வந்து அக்ரீவ்டு பார்ட்டியாக இருந்தாங்களோ, அதாவது பாதிக்கப்பட்டார்களோ, அவர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி அவங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து பணம் கொடுக்கும். இது வந்து கோர்ட்டு மூலியமாக வழக்கு நடந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து இன்சூரன்ஸ் வந்து போ போட வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமானது என்பது தெரிஞ்சு கொள்கிறேன், இதை பதிவு செய்கிறேன். அதனால் எல்லாரும் வந்து உங்களுடைய வெஹிக்கிளுக்கு வந்து எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, அந்த நீங்கள் வந்து இது மாதிரி வந்து ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆகிட்டீங்க, அவங்க மூலியமாக யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா, இன்சூரன்ஸ் இல்லைன்னா உங்களுடைய பணத்தில் நீங்கள் செட்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். கோர்ட் உத்தரவு என்ன போட்டாலும் சரி, ஒரு ஐம்பதாயிரம் போட்டாலும் சரி, ஐம்பது லட்சம் போட்டாலும் சரி, நீங்கள் தான் வந்து அந்த பணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ வந்து இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் வந்து முக்கியமான வழக்கு, அதில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ குடிச்சிட்டு நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து யார் வந்து பொறுப்பு ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வழக்கு. அதாவது குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் மரணத்திற்கு காப்பீடு நிறுவனம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
இது வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான். சென்னை உயர்நீதிமன்றம் தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்பீலுக்கு கூட போகலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து மாற்றி கூட சு சுப்ரீம் கோர்ட் அமைக்கலாம். நான் ஆனால் நம்ம இந்த வழக்கை இப்போ பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருந்தால் குடித்ததனால் வந்து இன்சூரன்ஸ் பே பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இன்சூரன்ஸ் தான் பே பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வழக்கை வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்கலாம். குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதை தடை செய்யும் பாலிசி நிபந்தனைகள் இருந்த போதிலும் காப்பீட்டு நிறுவனம் முதலில் இழப்பீட்டை செலுத்த வேண்டும். பின்னர் அதை வாகன உரிமையாளர்களிடமிருந்து மீட்டெடுக்க முடியும் என்று நீதிமன்றம் கூறியது. அதாவது என்னன்னா, நீங்கள் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஒருத்தர் ஆக்சிடென்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் பே பண்ணிவிட்டு இன்சூரன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிக்கிடும். அதனால் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வண்டியை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டா இன்சூரன்ஸ் பே பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. இன்சூரன்ஸ் பே பண்ணுவாங்க. ஆனால் வந்து இன்சூரன்ஸ் அதுக்கப்புறம் எவ்வளோ பே பண்ணுறாங்களோ, ஒரு கோடி பே பண்ணுறாங்களோ, ஐம்பதாயிரம் பே பண்ணுறாங்களோ, பத்து லட்சம் பே பண்ணுறாங்களோ, பே பண்ணிவிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து பணத்தை அளித்து விட்டு வந்து உங்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்து வருவார்கள். பணம் இல்லைன்னா சொத்தை முடக்குவார்கள். சொத்தை வந்து விற்பனை செய்து அந்த பணத்தை எடுத்து விடுவார்கள். விபத்து நடந்த நேரத்தில் Bhuvaneswari B V M storage solution private limited விதிமீறல் செய்த வாகனத்தின் ஓட்டுநர் குடிபோதையில் இருந்ததாலும் இறந்த பாதசாரியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க காப்பீட்டு நிறுவனம் பொறுப்பேற்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பளித்தது. குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதை தடை செய்யும் பாலிசி நிபந்தனைகள் இருந்த போதிலும் காப்பீட்டு நிறுவனம் முதலில் இழப்பீட்டை செலுத்த வேண்டும். பின்னர் அதை வாகன உரிமையாளரிடமிருந்து மீட்டெடுத்து மீட்டெடுத்து அதை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை மீட்டெடுக்கவும் முடியும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். முகமது வெர்சஸ் கிரிவாசன் வழக்கில் கேரள உயர்நீதிமன்றம் எர்ணாகுளம் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளபடி இரண்டாவது பிரதிவாதி காப்பீட்டு நிறுவனம் உரிமை கோருபவர்களுக்கு இழப்பீடு வழங்க கடமைப்பட்டுள்ளது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. இரண்டாவது பிரதிவாதி காப்பீட்டு நிறுவனம் தீர்ப்பாயத்தில் விருது தொகையை, அதாவது காம்பன்சேஷனை டெபாசிட் செய்து அதன் பிறகு சட்டப்படி முதல் பிரதிவாதியிடம் இருந்து அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்து பதினேழு அன்று சாலை விபத்தில் இறந்த ராஜசேகரின் குடும்பத்தினர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரித்தது. சென்னை திருநீர்மலை மெயின் ரோட்டில் ராஜசேகரன் நடந்து சென்று கொண்டிருந்த போது வேகமாக வந்த வேன் அவர் மீது மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினர் அறுபத்தைந்து லட்சம் இழப்பீடு கோரினர். ஆனால் மோட்டார் விபத்து உரிமை கோரல் தீர்ப்பாயம், அதாவது மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனல், விபத்து நடந்த நேரத்தில் வாகன ஓட்டுநர் குடிபோதையில் இருந்ததை காரணம் காட்டி காப்பீட்டு நிறுவனத்தை விடுவித்த ஏ ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியுடன் இருபத்தேழு புள்ளி ஆறு ஐந்து லட்சத்தை வழங்கியது. இறந்தவரின் மாத வருமானம் பதினைந்தாயிரத்துக்கு பதிலாக பதிமூவாயிரத்தி எழுநூறு என தவறாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறி குடும்பத்தினர் தீர்ப்பை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தனர். கேரள உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் உச்சநீதிமன்றத்தின் பிற தீர்ப்புகளையும் நம்பி ஓட்டுநர் குடிபோதையில் இருந்தாலும் இறந்தவரின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க காப்பீட்டு நிறுவனம் பொறுப்பாகும் என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே மேல்முறையீட்டை அனுமதித்து இழப்பீட்டை முப்பது புள்ளி இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தி காப்பீட்டு நிறுவனம் ஆறு வாரங்களுக்குள் தொகையை டெபாசிட் செய்ய உத்தரவிட்டது. இருப்பினும் வாகன உரிமையாளரிடமிருந்து தொகையை மீட்டெடுக்கும் உரிமை நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. இதுதான் வந்து வழக்கு. அதாவது குடிபோதையில் வந்து ஒருத்தரை வந்து ஹிட் பண்ணியிருக்காரு. ஹிட் பண்ணி அவர் அங்கேயே வந்து இறந்திருக்காரு. இறந்த பிறகு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. குடிபோதையில் இருந்ததால் வந்து இன்சூரன்ஸ் இருந்தாலும் இன்சூரன்ஸ் தான் வந்து பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. அந்த வந்து கம்மியாக இருந்ததுனால வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணி வந்து தீர்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து தீர்ப்பு. இது முக்கியமான ஒரு தீர்ப்பு என்று நம்ம வந்து பதிவிடுகிறோம். அதனால் குடித்து விட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த காணொலி மூலியமாக வந்து வலியுறுத்துகிறோம். நம்முடைய Value Updates சேனல் வந்து உங்களுக்கு வந்து சட்டத்தை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். கேஸ் லாஸையும் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் தெரிய வேண்டும் என்று.
உங்களுக்கு வந்து நம்மளுடைய Value Updates வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு சோசியல் மீடியாவில் எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் சட்டம் எல்லாரும் அறிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.